Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். அரசியல் விமர்சகர் rajakambeeram நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
அடல் பாலம் மிகப்பெரிய சக்சஸ் பாஜகவுடைய அரசுக்கு. பட் அந்த இடத்துல ஒரு பெரிய விரிசல் விழுந்து modi எவ்வளோ கொண்டாடினார், அந்த கொண்டாட்டத்தை தவிடுபொடியாக்கிடுச்சு சார்.
ஏறத்தாழ 18,000 கோடி, 22 கிலோமீட்டர், இதெல்லாம் இணைப்பு சாலை எல்லாம் சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பாலம். நம்மளுடைய பாம்பன் பாலம் வந்து கடலில் கட்டப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி ஒரு பாலத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதிலே விரிசல் நடக்கிறது, அதிலே ஒரு விரிசல் இருக்கிறது, அது ஒரு ஆபத்தான இடத்துல இருக்கிறது என்று சொல்வதுங்கிறது இந்த ஆட்சி நிர்வாகம் வந்து எந்த அளவிற்கு சீர்கெட்டு இருக்கிறது என்பதற்கான ஒரு அடையாளம். நீங்க பிரிட்டிஷ்காரன் கட்டிய பாலங்கள், அவன் கட்டிய கட்டடங்கள்ல இன்னைக்கும் வந்து அரசு அலுவலகங்கள் நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு நீங்க எழிலகமாக இருக்கலாம், சென்ட்ரல் ரயில் நிலையமாக இருக்கலாம், பிரிட்டிஷ்காரன் கட்டிய எல்லா கட்டிடங்களுமே இன்றளவு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு உறுதிமிக்கதாக இருக்கிறது. இந்த நாட்டை கொள்ளையிட வந்தான், இந்த நாட்டுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து கொள்ளையடிக்க வந்தான்லாம் நம்ம பேசுறோம். ஒரு அந்நியனாக இருக்கிறவன் வெறும் ஆட்சி அதிகாரத்துக்கு அவனுக்கு சொந்த நாடு கிடையாது, இது தாய் நாடு கிடையாது. அவன் இந்த பாலத்தை எப்படி கட்டியிருக்கிறான், அவன் அரசு அலுவலகங்களை எப்படி கட்டியிருக்கான், இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய அவன் கட்டிய அணைகள் என்னவாக இருக்கிறது, பெரியார் அணைகள் என்னவாக இருக்கிறது, இப்படி பல விஷயங்களை பார்க்கிற போது முறைகேடு என்பது எந்த இடத்தில் செய்யணும் என்பதற்கான விவஸ்தைகளையும் அந்த எல்லைகளையும் தாண்டி போய்விட்டார்கள் என்பது மிக மிக முக்கியமானது. அது ஒரு கார்ப்பரேட் அரசாங்கத்தை அவர்கள் நடத்துகிறார்கள். கார்ப்பரேட் நலன்கள், பெரும் முதலாளிகளினுடைய நலன்கள், பெரு நிறுவனங்களினுடைய நலன்கள் என்று நீங்கள் போகிற போது எந்த கடுமையான சட்டத்திட்டங்களும் உங்களுக்கு கிடையாது. நீங்க ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் வந்து ஒரு IT company ஆரம்பிக்கிறான்னு வச்சுக்கோங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்காக, அவனுக்கு தடையில்லா மின்சாரம், அவனுக்கு எல்லாமே தடையற்றதாக எல்லாமே கொடுக்குறாங்க. அவனுக்கு வந்து அந்த லேண்டு 99 வருஷ லீஸுக்கு வந்து இதாக கொடுப்பாங்க, மிக குறைந்த தொகைக்கு கொடுப்பாங்க, இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தொழிலாளர் விதிமுறைகள் எதுவுமே பின்பற்ற மாட்டாங்க.
சிப்காட் மூலமாலாம் கொடுப்பாங்க.
அவனுக்கு வந்து பணி பாதுகாப்பு இருக்காது. வேலை செய்கிறவனுக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரே ஒரு மின்னஞ்சல்ல அவனை வேலையை விட்டு தூக்குறானா இல்லையா? அப்ப கார்ப்பரேட் நலன்களுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணுவதில் modi வந்து ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்தினுடைய ஒரு அம்பாசிடர் போல தான் இருக்காரு. அவர் இந்தியாவின் பிரதமராக இருந்ததே கிடையாது. அந்த பொறுப்பிலே அவர் வந்து இருப்பதாக ஒரு பாவனையில் இருக்கிறாரே தவிர அவர் கார்ப்பரேட் முதலாளிகளினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாக தான் இருக்கிறார், மக்கள் பிரதிநிதியாக இல்லை. அது கார்ப்பரேட்டுகளின் பிரதிநிதியாக modi இருக்கிறார் என்பதற்கு இதெல்லாம் சான்று. இதெல்லாம் அப்போ முழுக்க முழுக்க அவங்க யாருக்கு வந்து அந்த டெண்டர் கொடுக்குறாங்க, யாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, எல்லாமே உள்நோக்கம் முடியாது, நமக்கு தெரியாது இல்லை. எல்லா ஆளுங்கட்சிகளும் அரசியல் கட்சிகளும் தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு கொடுக்குறாங்க. அப்ப இந்த முறைகேட்டுக்கு யார் பொறுப்பேற்பது?
இல்லை, இதுக்கு முன்னாடி கடந்த 5 ஆண்டுகளில் தணிக்கை குழுவில் 7,000 கோடி ரூபாய்க்கு மேலே தணிக்கை ரிப்போர்ட்ல இழப்பு அப்படிலாம் சொன்னாங்க. ஒன்றை கூட நிரூபிக்க முடியலையே சார். ஏதாவது நிரூபிச்சிங்களா?
அதாவது எப்பொழுதுமே அரசியலில் வந்து என்னன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த சிஏஜி அறிக்கையிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிதின் கட்கரியின் மீது குறிவைத்து தான் வந்து அந்த நெடுஞ்சாலைத்துறையிலே வந்து ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி வரைக்கும் செலவழிக்கப்பட்டது என்கிற செய்தியை வந்து கசிய விட்டதாக பல தகவல் இருக்கிறது. அதற்கு உள்ள என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, RSS வந்து நிதின் கட்கரியை பிரதமராக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையோடு இருக்கிறது. அதை வந்து புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக தான் இவர்கள் வந்து இந்த சிஏஜி அறிக்கையின் வழியாக இதை கசிய விட்டார்கள் என்கிற தகவல் கூட அதில் இருக்கிறது. அதற்குள்ளே ஒரு உட்கட்சி அரசியலினுடைய பூசல் இருக்கிறது. நீங்க எதையுமே நம்ம வந்து இயல்பாக ஒன்று நடப்பது போல நமக்கு ஒரு தோற்றம் அளிக்கும். ஆனால் உள்ளுக்குள்ள நீங்க போனீங்கன்னா அது வந்து இப்ப இந்த பாலத்தினுடைய விரிசல் இருக்கு இல்லையா, RSSக்கும் பாஜகவுக்குமான விரிசலும் அதுல சேருது. வெறும் பாலம் விரிசல் மட்டும் கிடையாது, அதுக்குள்ள ஒவ்வொரு செயல் திட்டத்திற்கு பின்னாடி சொல்லப்படாத வேறு சில செயல் திட்டங்கள் அதுல மறைந்திருக்கிறது. அதனாலதான் சிஏஜி அறிக்கையை வந்து ஏன் நிரூபிக்க முடியலன்னா அவர்கள் தான் அதை வெளியிடுறாங்க. இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, 2G அலைக்கற்றையில என்ன நிரூபிச்சாங்க?
முடியல.
அந்த வழக்கு என்னாச்சு? மறுபடியும் அது அப்பீல் போகலாம். தீர்ப்பு ஆகி அவரை விடுதலை செஞ்சாங்கல்ல, அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்க? இப்ப நான் வந்து என்னோட இடத்துல இருந்து ஒரு வாகனத்துல வர்றேன், நான் ஒரு தனியார் கார் பிடிச்சிட்டு நான் அந்த இடத்துக்கு வர்றேன், எனக்கு 300 ரூபா வருது சார்ஜ் அப்படின்னு வச்சுங்க. நான் ஒரு மாநகர பேருந்துல ஒரு ஒயிட் போர்டு பஸ்ஸில் ஏறி வந்தேன்னா 5 ரூபா 6 ரூபாய்க்கு கொண்டு வந்து இறக்கி விட்றான்னு வச்சுங்க. இப்போ அரசுக்கு வந்து 295 ரூபா நட்டம் அப்படின்னு சொன்னால் அப்படி இருக்கும். இதைத்தான் அவன் சொன்னான் 2G அலைக்கற்றையில் அரசுக்கு இழப்பு. இப்போ மாநகர பேருந்துகள்லாம் நடக்குது, ஒவ்வொரு நாளும் பெட்ரோல் விலை ஏறிக்கிட்டே இருக்கு. தனியார் பேருந்து என்ன பண்றான், மூர்த்த நாளா 3000 ரூபா டிக்கெட்டுங்கிறான் மதுரைக்கு போறதுக்கு, கன்னியாகுமரி போறதுக்கா 2000, எல்லாத்துக்குமே ரேட்டை ஏத்துறான், 2 மடங்கு ஆக்குறான் திடீர்னு. இது வந்து அவனுக்கு அது சாத்தியப்படுது. அந்த நிர்பந்தத்தை வந்து நெருக்கடி நேரத்தை வந்து பயன்படுத்தி கொள்ளுதா சாத்தியப்படுதுல. அரசு பேருந்து செய்ய முடியுமா? அதை
700 ரூபானா 700 ரூபா தான்
700 ரூபாய்க்கு மேல வாங்க முடியுமா யாராவது? அவன் சில்லறை வந்து 2 ரூபாய் சில்லறை கொடுக்கலன்னா கூட கண்டக்டர் மிரட்டுவான் சில பேர், என்ன சார் 5 ரூபாய் காணாம பார்த்தேன், அது கீழே இறங்கும் போது பாத்ரூம் போறதுக்கு பயன்படும் சொல்லி அந்த சில்லறை காசை வாங்கி வச்சுக்கிடுவான். அப்ப எதற்கு இதை நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம்னா, இந்த தனியார் மயத்தினுடைய விரிவாக்கம் என்பது மக்களுக்கானது கிடையாது, அது சேவை நோக்கம் கிடையாது. அதுல லாப நோக்கம் மட்டும்தான். நீங்க லாப நோக்கம் உடையவர்களை நோக்கி ஒரு அரசு பயணிப்பதற்குல எல்லா விமான நிலையத்தையும் வந்து நான் தனியாருக்கு கொடுக்குறேன், கௌதம் அதானிக்கு கொடுக்குறேன், துறைமுகத்தை கொடுக்குறேன், எல்லா வந்து படிப்படியாக வந்து ரயில்வேயை வந்து நான் தனியார் மயமாக்குறேன். முதல் கட்டமாக சுத்தப்படுத்துறதுக்கு சுகாதாரத்துக்கு கொடுப்பேன், அப்புறம் படிப்படியாக என்ன பண்ணுவேன், இந்த பிரைவேட்டு ட்ரெயின் கொஞ்சம் விடுவேன் நான். இது எங்கே போய் முடியும்? சாமானிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தில் ஏதோ இந்த கடைசி அந்த இந்த ஜனநாயக நாட்டில் நம்ம வந்து வாழ்றோங்கிறதுக்கு அடையாளமாக ஏதோ ஒரு பொதுத்துறை நிறுவனங்கள் கொஞ்சம் இருக்கு. நீங்க அரசு மருத்துவமனை இல்லை, ரேஷன் கடை இல்லை, பொது போக்குவரத்து இல்லைன்னா சாமானிய மக்கள் என்ன செய்வான்? வசதி படைத்தவர்கள் மட்டுமே வாழுகிற ஒரு வாழ்க்கை வந்து இவங்க உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த கார்ப்பரேட் மையத்தினுடைய ஒரு சூழ்ச்சி வலைக்குள்ளே தான் முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது.
சார். ஒரு 10 வருஷ ஆட்சியில ஏதாவது ஒரு ஒரு சில பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும். அதுல ஒன்றாக இதை பார்க்காமல் எதிர்கட்சிகள்லாம் ஒரு பெரிய பூதாகரமா ஒட்டுமொத்த மோடியினுடைய அரசுக்கும் இதான் பெரிய மதிப்பீடு மாதிரி பேசுறாங்க.
இது வந்து எதிர்கட்சிகளின் குரல் அல்லது. நீங்கள் எதிர்கட்சிகளின் குரல் எப்பொழுதுமே ஒரு அரசுக்கு எதிராகத்தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே வெளிப்படைத்தன்மையான ஒரு விஷயம் தான். அது அல்ல, அது சாமானிய மக்களுக்கும் இதற்கும் என்ன சம்மந்தம் இருக்குங்கிறத தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் வந்து ஒரு பாலம் விரிசல் விழுகிறது என்றால் அதனுடைய பயன்பாட்டில் இப்போ ஒன்றும் இல்லை, பீகாரில் ஒரு பாலம் வந்து திடீர்னு திறப்பதற்கு முன்பே இடிஞ்சு விழுந்திருக்கிறது.
ஆமா
ஒரு வெள்ள பெருக்கிலேயே தண்ணி வேகமாக அடித்தாலே போயிடும் போல இருக்கு.
ஆமா, அது தேர்தலுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி.
அது உடனடியாக வந்து திறப்பு விழாவுக்கு முன்பு அது காலியாகுது. அதுக்கு முன்னாடி வந்து தொங்கு பாலம் ஒன்று விழுந்துச்சு குஜராத்தில். தொடர்ச்சியா இது ஏதாவது இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, மனித உயிரினுடைய மதிப்பு என்ன? இதுதான் நமக்கு இருக்க கேள்வி. மனித உயிருக்கு என்ன மதிப்பு? தொங்கு பாலத்திலிருந்து ஒருத்தன் விழுகிறான், ஏதாவது ஒரு பாலம் விரிசல் ஆகுது அப்படின்னா, ஒரு விபத்து நடந்தால், ஒரு பேரிடர் மாதிரியான ஒரு சூழல் வந்தால் மனித உயிருக்கான மதிப்பு என்னங்கிறதான். நாம் அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டு செல்கிறோம்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒரு அரசுக்கு வந்து எது தெரியுமா பெருமை? இப்ப நேரு பிரதமராக இருந்தார் என்று சொல்வதற்கான பெருமிதம் என்னவாக இருக்கிறது? அவர் உருவாக்கிய பொதுத்துறை நிறுவனங்கள் தான் இருக்கிறது. பாஜகவுக்கு அந்த பொதுத்துறை நிறுவனங்களை பூரா வித்ததுதான், தனியாருக்கு கொடுத்ததுதான் அவனுடைய பெருமிதமாக இருக்கு. நேரு மாதிரி இவரும் மூணாவது முறை modi வந்துட்டாரு, பிரதமர் வந்துட்டாருன்னா அவர் வந்து நவீன இந்தியாவை கட்டுமானம் செய்த சிற்பியாளர் இருந்திருக்கிறாரு. நீங்க நவீன இந்தியாவை கொண்டு வந்து தனியார்ட்ட கொண்டு வந்து கொடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து வித்து வித்து பிழைக்கக்கூடிய ஆளு, வீட்டில் இருக்கிற பூரா கொண்டு வந்து ஒருத்தன் விற்கிறான்னு வச்சுங்க, அவனை ஊதாரின்னு சொல்லுவீங்களா, உருப்படாதவன் சொல்லுவீங்களா, அவனை பொறுப்பாளர்னு சொல்லுவீங்களா? எப்படி இது பொறுப்பானவன் சொல்லுவீங்களா? நீங்கள் வீட்டில் இருக்க நகையை பூரா கொண்டு வந்து, நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க நகையை ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து ஒவ்வொரு பவனாக விற்று தின்னிட்டு இருக்குன்னு வச்சுங்க, நீங்கள் பொறுப்பானவரா நீங்கள் குடும்பத்துக்கு? இதைத்தான் இந்த அரசு செய்கிறது. ஒரு விரிசல் என்பது நம்ம வெறும் விரிசல் கிடையாது. ஒரு அரசின் திட்டம் தோல்வியடைகிறது, அவர்களுடைய கொள்கையிலே குழப்பம் இருக்கிறது, அவருடைய பாலிசி அவங்க என்ன மாதிரியான முடிவெடுக்கிறார்களோ அதற்குள் ஒரு மிகப்பெரிய தவறு இருக்கிறது என்பதை தான் நம்ம பார்க்கிறோம்.
இப்போ இதனால இந்த தேர்ட் டைம் வந்த பிறகு modi அவருடைய அந்த நடவடிக்கைகள்ல ஒரு அச்சம் தெரியுதா? ஏன்னா raghul காந்தி அப்படிதான் சொல்றாரு, அவர் பலவீனப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் உண்மையா?
நீங்க ஒருவர் வந்து கேள்விகளையே எதிர்கொள்ள முடியாத ஒரு பிரதமர், பத்திரிகையாளர்களையே சந்திக்காத ஒரு பிரதமர், ஆளே இல்லாத ஆல் இண்டியா ரேடியோவில் உட்கார்ந்துக்கிட்டு வந்து அவர் வாட்டுக்கு பேசிக்கிட்டு மனதின் குரல்னு அவராக வந்து மங்கி பார்த்து மங்கி பார்த்துன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எதிர்கேள்வி கேட்காத நேர்காணல்களை மட்டும்தான் அவர் நடத்தி இருக்கிறார் இது வரைக்கும். பத்திரிகையாளர் சந்திப்புக்கே அவர் அனுமதிக்கிறது. ஜனநாயகமே என்ன உரையாடல் தானே. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு முறை பயணிக்கிறாரு, வழிப்போக்கில் இருக்கிற ஒரு விவசாயி கேட்குறான், சுதந்திர இந்தியா எனக்கு என்ன செய்ததுன்னு கேட்டான். அவர் சொன்னாரு, இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சரை பார்த்து வழிமறித்து சுதந்திர இந்தியா எனக்கு என்ன செய்ததுன்னு கேட்பதற்கான உரிமையை தந்ததுனார்ல. எதிர்கேள்வி தானங்க ஜனநாயகம். நீங்க மன்னர் ஆட்சி நடக்குது, நீங்க போய் கேள்வி கேட்க முடியுமா? தலையை வெட்டிடுவானா இல்லையா? காமராஜர் சொன்னாரு, விருதுநகர்ல வந்து சொந்த தொகுதியில தோற்று போகும்போது ஒரு கல்லூரி மாணவர் நிறுத்தி தோக்கடிச்சு விட்டாங்க காமராஜரை. அப்ப காமராஜர்கிட்ட வந்து அவருடைய பற்றாளர்கள்லாம் சொல்றான், நீங்க விடுதலை போராட்டத்துக்கு சிறையில இருந்தவர் பல ஆண்டு காலம், ஒரு சாதாரண கல்லூரி மாணவர் திமுக பேச்சால டைலாக் அடிச்சாங்க, வந்து ஜெயிச்சு விட்டாங்களே, நமக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டு கண்ணீரோட சொல்றான் காமராஜர் பற்றாளர். காமராஜர் என்ன சொன்னார் தெரியுமா?
ஒரு மிகப்பெரிய தேசிய இயக்கத்திலே, விடுதலை போராட்ட இயக்கத்திலே வந்து பங்கு பெற்ற ஒருவனை, ஒரு கட்சியினுடைய தலைவனை ஒரு சாதாரண கல்லூரி மாணவன் தோற்கடிக்க முடியும் என்பதுதான் ஜனநாயகம். ஜனநாயகம் வென்று இருக்கிறது. காமராஜர் தோற்று விட்டார் என்று சொல்லக்கூடாது, ஜனநாயகம் வென்று இருக்குதுங்கிறாரு. எப்படி பார்க்கிறார் பத்தியில? அதை தன்னுடைய தோல்வியா பார்க்கல, சாமானியன் அந்த இடத்திலே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற இடத்தை வந்து கொண்டு வந்து நிறுத்துறாங்களா இல்லையா? அமேதி தொகுதியில வந்து ஏற்கனவே நிறுத்தப்பட்ட தொகுதியில வந்து இவர் தோற்று போனார் raghul காந்தி.
ஆமா,
இப்ப அதே தொகுதியில அவர் சிச்சி அவருடைய கட்சியினுடைய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு பிரமுகர், சாதாரண பிரமுகர் போய் ஸ்மிருதி இரானியை தோற்கடிக்கிறாங்கல்ல. ஜனநாயகம் அங்கேதாங்க இருக்கு. ஜனநாயகம் என்பது நாங்கள் காலங்காலத்துக்கு நாங்களே இருப்போம், எங்களை வெல்லவே முடியாது என்கிற இடம் வந்து சர்வாதிகாரம். மோடியினுடைய பிம்பம் என்பது முதல்ல பொய்யாக உருவாக்கப்பட்ட பிம்பம், அது அசலான பிம்பமே கிடையாது. திடீர்னு அவங்களா ஒரு குஜராத் மாடலு அது இதுன்னு சொல்லி இவங்க செட்டிங் பண்ணி தான் ஒன்றும் பண்றாங்க. அது நிலைக்கவில்லை. எல்லாமே போலி, போலி தேசபக்தி, புல்வாமா தாக்குதல் எல்லாமே பொய். எல்லா பொய்களும் வந்து வரிசையாக வந்து நீலச்சாயம் வெளுத்து போச்சு, டும் டும் டும்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு கதை. கடைசியாக போய் நன்றி தெரிவிக்க போறாரு வாரணாசி தொகுதியில், செருப்பு விட்டு அடிக்கிறான். செருப்பு விட்டு அடிக்கிறவன் என்ன காங்கிரஸ்காரன் அடிக்கிறான், பொதுமக்களில் ஒருத்தன் அடிக்கிறான். அப்போ அவனு நான் என்ன கேட்குறேன், செருப்பு கலட்டி வீசுறதை ஆதரிக்கிறதுக்காக நான் இதை சொல்லலை, அதை ஆதரிக்க கூடாது.
raghul காந்தியை எதிர்த்திருக்கிறாரு, கண்டிச்சிருக்காரு.
ஆமாம், ஆனால் அவனுடைய உணர்வு என்னவாக இருக்கிறது? உங்கள் மீது வந்து அவன் வைத்திருந்த நம்பிக்கை உடைந்து விட்டது தானே அர்த்தம். என்ன சாதிக்க போறீங்க நீங்க? என்ன ஒரு 13 ஆண்டு காலம் நீங்க வந்து குஜராத்தில் முதலமைச்சராக இருந்தீங்க, ஒரு 10 ஆண்டு காலம் இது வரைக்கும் பிரதமராக இருந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து கேள்வியே இல்லாத வாழ்க்கைக்குள்ள நீங்க இருந்திருக்கீங்க. இப்ப உங்களை ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இயக்குவதற்கு 2 மாநில கட்சிகள் வந்துருச்சு. மாநில கட்சிகளில் வந்து ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்களை ஒவ்வொரு மாநிலத்திலையுமே சீர்குலைத்து 415 எம்எல்ஏக்கள் வரைக்குமே விலைக்கு வாங்கி மாற்றி மாற்றி ஆட்சி அமைச்சிங்க. மாநில கட்சிகளை நீங்கள் ஆட்டி படைச்சிங்க. இன்னைக்கு மாநில கட்சிகளினுடைய கைகளில் உங்கள் குடுமையை மாட்டிக்கொண்டதை. நிதிஷ்குமார் இன்னைக்கு என்ன நினைப்பாரு, சந்திரபாபு நாயுடு இன்னைக்கு என்ன நினைப்பாருங்கிறத எதிர்பார்க்காமல் நீங்கள் எதையும் செய்ய முடியுமா? சட்டத்தை இயற்ற முடியுமா? பொது சிவில் சட்டம் கொண்டு வந்துருவீங்களா நீங்கள்? உங்களால் இனிமேல் ஒரு சட்டத்தை இயற்ற முடியுமா? வேளாண்மை திருத்த சட்டம் மாதிரி சட்டங்களை நீ வந்து கண்மூடித்தனமான கருப்பு சட்டங்களை போட்டீங்களே, குடியுரிமை திருத்த சட்டம் போட்டீங்களே, கொண்டு வர முடியுமா இனிமே? எல்லாவற்றிற்கும் வந்து 3ல் 2 பங்கு இருந்தால் தானே சட்டமாக்க முடியும். அதனால modi தன்னை சிங்கம் என்று சொல்லிக் கொண்டார். இந்த நாடாளுமன்ற தேர்தல் அவரை சர்க்கஸ் சிங்கமாக மாற்றிவிட்டது. அவர் நினைச்சாலும் செய்ய முடியாது, சிங்கம் தான் அது. ஆனால் கூண்டுக்குள்ள வச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகளினுடைய கூண்டுக்குள்ள சிங்கமாக இருக்க முடியாது.
சமயத்தில் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு இது போட்டிருந்தார் சார், ட்வீட் போட்டிருந்தார். அது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் நீட் தேர்வு, கியூட் தேர்வு, நெட் தேர்வு இப்படிலாம் நிறைய நடைமுறைப்படுத்துனீங்க. ஆனால் இதெல்லாம் நடத்துறதுக்காக என்ஆர்ஐ அது நிறைய தவறுகள்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் கொண்டு வந்தீங்க. 4 வருஷம் ஆச்சு. ஒவ்வொரு முறையும் அதுக்கு பல 175% நிதியை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் கூட இன்னும் ஒரு தேர்வை கூட அதனால் நடத்த முடியல. என்ன உங்கள்கிட்ட ஆட்சி திறமை இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
நீட்டினுடைய வினாத்தாள் வந்து திடீரென்று வெளியாகிறது. அதை கொண்டு போய் தனியாக கொண்டு வந்து 30 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க அந்த விடைத்தாள்களோட சேர்த்து. அதில் வந்து திடீர்னு கருணை மதிப்பெண் கொடுக்குறோங்கிறாங்க. அதில் பார்த்தா 100க்கு 100 மதிப்பெண் மாதிரி சொல்கிறது மாதிரி 720 மதிப்பெண் பெற்றவர்கள் மட்டுமே நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாவற்றிலும் முறைகேடு. நான் என்ன கேட்குறேன்னா,
ஆனா அந்த நீட் அதுக்கான வந்து அந்த பேப்பர்ஸ் கொஸ்டின்
இப்போ நெட் எக்ஸாமு ப்ரொஃபஸர்களுக்கான உதவி பேராசிரியர்களுக்கான அந்த ஆராய்ச்சி படிப்புக்கான உதவித்தொகை வழங்குற நெட் எக்ஸாமு நடந்துச்சு, அதுலேயும் முறைகேடு.
ஆமா கடந்த வாரம் நடந்துச்சு.
அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, கல்வித்துறை என்பது ஒரு அடிப்படை. நான் என்ன சொல்கிறேன்னா, 12 வருஷம் ஒருத்தன் வந்து ஒரு மாநில ஒரு சாதாரண அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒருத்தன், நல்லா படிக்கிற ஒருத்தன், 12 வருஷம் படித்த படிப்பும் அர்த்தமற்றதான். ஒரே ஒரு நுழைவுத் தேர்வுல அவனோட புத்திசாலித்தனத்தை அவங்க நிரூபிச்சிருவாங்களாம்.
நீட்டுக்கு இருந்தாலும் மற்ற தேர்வுகள்லாம் இருக்குல்ல, எவ்வளோ ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் நிறைய தேர்வுகள் இருக்குல்ல.
இருக்குங்க. இந்த மாநில கல்வியின் வழியாக பயின்றவனுக்கு அதிலிருந்து நான் கொஸ்டினே கேட்க மாட்டேன்னு சொல்றது மூலமாக நீங்க மாநில கல்வியை புறக்கணிக்கிறீர்களா இல்லையா?
எனக்கு ஒரு சந்தேகம், யூபிஎஸ்சியும் தேர்வு நடத்துறாங்க, இதே மாதிரி தேர்வுஸும் எஸ்எஸ்சியிலேருந்து கியூட்டு நெட்டு ஸ்லெட் இதுலெல்லாம் முறைகேடு நடக்கிறது. அப்போ யூபிஎஸ்சியில் மட்டும் ஒரு ஸ்ட்ரீம்லைன் எப்படி பக்காவாக பண்ணுறாங்க?
அது நீங்க திரும்ப திரும்ப என்னன்னா, இவங்களுடைய திட்டம் என்னன்னா, ஒரு 20 லட்சம் மாணவர்கள் தயாரா இருக்கிறான்னா அவனை ஃபில்டர் பண்றதுக்கு, அவனை இல்லாம காலி பண்றதுக்கு தான் இவன் நுழைவுத் தேர்வை தந்திரமாக பயன்படுத்துறான். இந்த நுழைவுத் தேர்வுக்கு பின்னாடி அவன் என்ன செய்யறான்னா, அவனோட சிலபஸ்ல இருந்து அவன் படிச்ச பாடத்திட்டத்திலிருந்து நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய வன்முறைங்க அது. நீங்க எது சார்ந்தவரோ அது சம்பந்தமா உங்களுக்கு நீங்க உங்களை நான் வந்து உங்களுக்கு எந்த ரூட்ல வந்து உங்களுக்கு வீட்டுக்கு போக தெரியுமோ அந்த வழியில நான் உங்களை கூட்டிட்டு போக மாட்டேன், கண்ணை கட்டி நான் வேற வழியில கூட்டிட்டு போவேன்னு சொல்றது மாதிரி அவர்களுக்கு எந்த கல்வி முறையை வந்து வழங்கப்பட்டிருக்கிறதோ அதிலிருந்து நான் கேள்வியே கேட்க மாட்டேன் என்று சொல்வதன் மூலமாக என்ன சொல்ல வர்றீங்க? எவ்வளவு கோச்சிங் சென்டர் பெருகி இருக்கிறது, அதற்கென்று தனியாக வந்து ஏஜென்சி உருவாகி இருக்கிறது. அவன் எவ்வளவு கொள்ளையடிக்கிறான். சாமானிய வீட்டு பிள்ளைகள், தொழிலாளர் வீட்டு குழந்தைகள், அரசு பள்ளியில படித்தவன், கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இனிமேல் எதிர்காலமே கிடையாது, அவன் உயர்கல்விக்கு போகவே முடியாது என்கிற நிலைமையை உருவாக்குவது என்பது நீங்க யாருக்காக உருவாக்குறீங்க? அதான் நம்ம கேள்வி. நீங்க முழுக்க முழுக்க மேட்டுக்குடிகளுக்காக, ஆதிக்கவாதிகளுக்காக, ஆதிக்க சாதிகளுக்காக, ஏற்கனவே வசதி படைத்தவர்களுக்காக ஒரு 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 கட்டுமானத்தை உருவாக்கி கொண்டே இருக்கிறீர்களே. அப்ப சாதாரண வீட்டு பிள்ளைகளுக்கு இனிமே கல்வி கிடைக்கக்கூடாது, உயர்கல்வி கிடைக்கக்கூடாது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த வண்ணாரப்பேட்டையில் வந்துங்க ஒரு டாக்டர் இருக்காருங்க, 5 ரூபாய்க்கு தாங்க ஊசி போடுறாரு. சில செய்தி படிக்கிறோம்ல, ஏன் அந்த மாதிரி அவர் 5 ரூபாய்க்கு ஊசி போடுறாரு? அவர் என்ன பைத்தியமா அவரு? இந்த உலகத்தில் எல்லாருக்கும் பண தேவை இருக்கும்போது ஒரு மருத்துவர் எதற்காக 5 ரூபாய்க்கு ஊசி போட்டாரு? அவர் மெரிட்ல படிச்சு வர்றாரு, அவருக்கு கல்வி இலவசமாக வழங்கப்பட்டது. எனக்கு கற்றுக்கொண்டிருக்கிற இந்த கல்வி ஏழைகளுக்கு பயன்படணும்னு ஏழைகளில் ஒருவனாக இருக்கிறவன் உணர்ந்து அந்த வேலை செய்யறான். நீ வந்து 3 லட்ச ரூபா கொடுத்து 10 லட்ச ரூபா கொடுத்து கோச்சிங் சென்டர்ல படிச்சுட்டு வந்து அவன் செய்வானாத?
அவன் எல்லா ஸ்கேன் மிஷினையும் வாங்கி போட்டு ஒரு குழந்தைக்கு சளி பிடிச்சிச்சுன்னா அவன் வந்து உடனடியாக 3000 ரூபாய்க்கு மருந்து எழுதுறாங்க இடத்துல. இப்போ தனியார் மையம் எங்கே கொண்டு போய் இந்த மக்களை கொண்டு போய் சாய்க்க போகுது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க இது எல்லாமே தனிநபர் பிரச்சனை மாதிரி தெரியுது, இல்ல ஒவ்வொருத்தரையும் பாதிக்குது. இந்த சிவபெருமான் கதையில சொல்லுவாங்கல்ல, புட்டுக்கு மண் சுமந்த பெருமான் மீது விழுந்த அடி எல்லார் மேலே விழுந்துச்சுனால, நீங்க நீட்ல ஒரு மாணவனை காலி பண்ணீங்கன்னா எதிர்காலத்துல உங்களுக்கு மருத்துவ உதவி கிடைக்காது.
மண் சுமந்த
சாமானியன் வந்து சாகிறது தவிர இன்னொரு வழி கிடையாது. அதை நோக்கி கொண்டு போறான். இனி அரசு மருத்துவமனைகளை படிப்படியாக காலி பண்ணுவான். கேட்டா எல்லாவற்றிற்கும் பின்னாடியும் அவன் ஒளிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு சொல்றான். இது தகுதி வேணுங்கிறான். இவ்வளவு நாளாக வந்து இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் கூட தான் டாக்டருக்கு படிச்சிருக்காங்க, நீட்டு படிக்காம. அவங்க தரம் மிக்க தகுதி மிக்க மருத்துவரா இல்லையா? அவங்க இல்லைன்னு சொல்லிடுவாங்களா? நான் ஒரு தரமான மருத்துவர் இல்லைன்னு அவங்க சொல்லிடுவாங்களா? எடுத்துக்காட்டுக்காக கேட்குறேன், எத்தனையோ பேர் படிச்சிருக்காங்க டாக்டருக்கு. அப்போ இதெல்லாம் மோசடி வேலை. இதெல்லாம் ஒரு மாநில கல்வியை புறக்கணிப்பதற்கான வேலை. எல்லாவற்றிலையுமே எங்கள் ஆதிக்கத்தை நாங்கள் நிலைநிறுத்துவோம், நீங்கள் அதை ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கிறாரவன் பூராமே தேச துரோகின்னு நாங்கள் சொல்லுவோம், இந்த நாட்டுக்கு எதிரானவன் சொல்லுவோம், நக்சல்னு சொல்லுவோம், அர்பன் நக்சல்னு சொல்லுவோம், உங்களை என்ன வேணாலும் நாங்கள் சொல்லுவோம். இது என்ன முறை? இது என்ன ஆட்சி அதிகாரமா? அது ஜனநாயகமா? அது எதை நோக்கி இந்த நாட்டை கொண்டு போகிறான்? இதுதான் கேள்வி நமக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். நன்றி.